எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு எதை பற்றியதுன்னா, நம்ம தலைப்பு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, கிரக பாதிப்பிற்கு தத்து கொடுத்தல் பரிகாரம் அப்படின்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிரக பாதிப்பெல்லாம் இருந்தால் தத்து கொடுத்தல் பரிகாரம் இருக்கிறதா அப்படின்னு செய்கிறது உண்டா அப்படின்றதையும், அதனால் என்ன பலன் அப்படின்றதையும் பார்க்கலாம். எந்த கோயிலுக்கெல்லாம் கொடுக்கலாம், எப்போ கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். எங்ககிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க இல்லையா, அவங்க வந்து மற்ற ஜோசியங்க சொல்கிறாங்க தத்து கொடுத்தல் பரிகாரம் இருக்குது, அதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க உங்களுக்கு பலன் அளிக்கும்னு, அது உண்மையான்னு கேட்பாங்க. ஆமாங்க, அதை வந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் சொல்கிற ஒரு கருத்து வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து அதனால் நீங்கள் வந்து பயன் பெறும்போது எங்களுக்கும் மகிழ்ச்சி தானே. வாருங்கள். இந்த பதிவில் வந்து நம்ம எந்தெந்த கிரக பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கல. நம்ம பொதுவாக நம்ம என்ன இது பற்றி பேச போகிறோம். பொதுவாக நம்ம ஒரு குழந்த பிறந்தோன்னா ஒரு வருஷம் கழித்து நம்ம வந்து ஜாதக குறிப்பெடுத்து எழுதுவோம். அப்போயே வந்து எல்லாமே வந்து ஜனனத்திலேயே நம்ம தலையெழுத்தெல்லாம் நிர்ணயிக்கப்பட்டதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம கர்ம வினைகளை அனுபவிக்க தான் பிறந்திருக்கோங்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ வந்து ஜோதிடர்கள் வந்து சொல்கிறதுக்கு வந்து மெட்டுவாங்க. பிற்காலத்தில் வந்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்து கஷ்டம் வரும்போது நீங்களே வந்து நீங்கள் ஜோசியர்கிட்ட போவீங்க இல்லையா, அப்போ புரிஞ்சுக்குவீங்க. சில பேர் ஜாதகத்தில் வந்து தாங்கன்னா வந்து கஷ்டங்கள்லாம் இருக்குங்க. அப்புறம் வந்து அடுத்தடுத்த தசா புத்திகள் மிக மிக கஷ்டத்தையே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து வந்து என்னென்னா அவங்களால வந்து பெற்றோர்களுக்கும் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், பெற்றோர்களால் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கிற மாதிரி எல்லாம் ஜாதகத்தில் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வந்து வளர்ந்தப்புறம் கூட வந்து கண்டங்கள்லாம் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. இந்த காலகட்டத்தில் மிக கஷ்டமான இதெல்லாம் நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கு இருக்குது அப்படிங்கெல்லாம் இருக்கலாம். என்ன பண்ணாலும் அந்த தசா புத்தியில் அவங்க வந்து அனுபவிக்க வேண்டியதை அனுபவிப்பாங்க அப்படின்ட்டு இருக்கும். அப்போ வந்து அந்த ஜோசியர்கள் வந்து அவங்களுடைய அம்மா அப்பா வந்து பார்க்க வந்திருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் தத்து கொடுத்துருங்க கோயிலுக்கு, அப்போ உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு. இது வந்து ஆன்மீகத்தில் வந்து நம்பிக்கை இருக்கவங்களுக்கு வந்து பலிக்குங்க. சில நாத்திகவாதிகள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கஷ்டம்தான். ஆனாலும் வந்து இது வந்து நாத்திகவாதிகள் எல்லாருமே ஒரு குடும்பத்தில் இருந்தாங்கன்னா எல்லாருமே நாத்திகவாதிகளாக இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. வீட்டில் ஒரு சிலர் வந்து எப்படியாவது கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்துடணும்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த பதிவு.
ஒரு ஜாதகம் எடுத்துட்டிங்கன்னா அந்த அடுத்தடுத்த தசாபுத்திகள்லாம் மிக வந்து கஷ்டத்தை கொடுக்கறதா இருக்கும். அவங்களால தாங்கவே முடியாதது. ஒரு குழந்தை பருவத்திலையும் படிக்கிற வயது வரைக்கும் கூட இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போ வந்து எப்படி வழி நடத்தி செல்வது, ஆண்டவன் தான் துணை அப்படி இருக்கும் இல்லையா? அப்போ தான் வந்து அந்த ஜோசியக்காரங்களும் வழி நடத்தி செல்வாங்க. என்னென்னா, நீங்கள் வந்து கோயிலுக்கு தத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. தத்து எடுக்கிறது வேறங்க, தத்து கொடுக்கறது வேறங்க. தத்து எடுக்கிறது வந்து குழந்தை பாக்கியம்லாம் இல்லாதவங்களாம் ஒருத்தர்கிட்ட இருந்து தத்து எடுத்துக்கிறது. நிறையா குழந்தைங்க இருக்கவங்க இல்லை யாருக்காவது வந்து குழந்தைய பெற்று தத்து கொடுக்குறவங்கெல்லாம் இருக்காங்க, அது வேறங்க. இது வந்து கிரக பாதிப்பிற்காக செய்கிறதுங்க. நாம் வந்து இயல்பாக வந்து செய்கிறதுங்க. அந்த தத்து கொடுத்துட்டா அது அவங்களுக்கே சொந்தம் இல்லையா? நாம் வந்து இந்த வந்து தத்து கொடுக்கறத வந்து ஜோதிடர்கள் வலியுறுத்தும் பொழுது என்னென்னா, நம்ம வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், பெருமாள் சாமி, முருகன் சாமி, உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி இறைவனிடம் நீங்கள் வந்து தத்து கொடுத்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எந்த வயதில் தத்து கொடுக்கறதுன்னு பார்க்குறீங்களா? எந்த வயதில் வேணாலும் தத்து கொடுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து ஒரு குருமார்கள்கிட்ட கூட தத்து கொடுத்துக்கலாம். கோவிலெல்லாம் குருமார்கள்லாம் இருப்பாங்க. நீங்கள் எந்த வயதில் வந்து மிகவும் கஷ்டம் அனுபவிக்கிறீங்க அப்படின்னு தோணுதோ அப்போ வந்து இந்த மாதிரி தத்து கொடுத்துறத வந்து வலியுறுத்துவாங்க ஜோதிடர்கள். அதுக்குன்னு வந்து ஒரு பரிகாரம் நிகழ்வெல்லாம் இருக்குது, வழிமுறையெல்லாம் இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறதே கஷ்டப்படும் போது தானே பரிகாரமே செய்கிறோம். அப்போ வந்து சில பேர்த்திட்ட பணம் கூட இருக்காது. அவங்களுக்கு ஈஸியான வழி நான் சொல்லித்தரேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த கிரக பாதிப்பிற்கெல்லாம் வந்து இருந்து விடுபடுறதுக்கு நம்ம தத்து கொடுக்கறது உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டுங்க. இந்த கிரக பாதிப்பிற்கு அந்த தத்து கொடுக்கும் பொழுது அதனுடைய கிரக நிலைகள்லாம் மாறுபடும். அதனால் வந்து அவங்க அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வரலாம். நாம் யார்கிட்ட தத்து கொடுக்க போகிறோம்னா ஒரு குருமார்கள்கிட்டயோ அல்லது நம்ம கடவுள்கிட்ட தத்து கொடுக்கறதுன்னு வழக்கங்க. இறைவன்கிட்ட உங்களுக்கு எந்த வந்து கடவுள் பிடிக்குமோ அவங்கக்கிட்ட தத்து கொடுக்கணும். இப்போ குலதெய்வத்திட்ட கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குலதெய்வத்தை வந்து மனசார வேண்டிட்டு நீங்கள் குலதெய்வ கோயிலில் போனீங்கன்னா அவங்க வந்து அவங்களே பூசாரிங்களாக இருப்பாங்க. அவங்க அதுக்குன்னு வழிமுறை சொல்லி தருவாங்க. அங்கே செய்யலாம். நீங்கள் கணபதியை வேண்டிட்டு குலதெய்வத்தை வேண்டிட்டு. அப்படி இல்லை நீங்கள் இஷ்ட தெய்வத்திட்ட நீங்கள் தத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல வந்து கணபதியை வேண்டிட்டு குலதெய்வத்தை வேண்டிட்டு செய்யணுங்க. எளிய முறையில் செய்கிறத சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதை வந்து நான் வந்து பின்னால் சொல்கிறேன். நீங்கள் நம்ம முதல்ல இதை முடிச்சிடலாம். இப்போ வந்து தத்து கொடுக்குற பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில்லையும் செய்வாங்க. சில பேர் வந்து மத குருமார்கிட்ட கூட செய்வாங்க. சாய்பாபா கோயிலில் கூட செய்கிறது உண்டுங்க. எல்லா இடத்துலையும் கேட்டு பாருங்கள், மத குருமார்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு தத்து கொடுக்கறது கூட உண்டுங்க.
இதில் என்ன இறை நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுங்க. நாம் வந்து அந்த குழந்தைய வந்து எந்த நாளில் கொண்டு போய் நம்ம தத்து கொடுத்துட்றோம் இல்லையா, அன்னையிலேருந்து அந்த குழந்தை வந்து இறைவனுடைய குழந்தை. அப்போ இறைவனுடைய குழந்தைக்கு எந்த பாதிப்பும் நிகழப்போவதில்லை, நிகழவும் முடியாது. எந்த கிரகத்தினாலையும் பாதிப்பு ஏற்படாதுங்க. அதுதான் ஐதீகம். அந்த நாளிலிருந்து அதுக்கு இறைவனுடைய குழந்தையாக இருப்பதால் உங்களுக்கும் நல்லதே நடக்கும். குழந்தைக்கும் அந்த வாழ்வில் வந்து நிகழ்வுகளில் மாற்றங்கள் தெரியுங்க. நீங்கள் உணரலாம் அனுபவபூர்வமாக. நாங்களும் உணர்ந்திருக்கோம், நீங்களும் உணர்ந்து பாருங்கள். அடுத்து ஒரு விஷயம் என்ன செய்யறதுன்னா, அப்போ வந்து அந்த குழந்தைய வந்து நீ தத்து கொடுத்தா கூட நீங்களே வளர்த்திட்டு இருக்கலாம். அது இது என்னென்னா சரண்டர் ஆகிற மாதிரி தான் சாமிக்கிட்ட உன்னிட்ட கொடுத்துட்டா நீ வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நீங்கள் வந்து திருமணம் பண்ணும்போது குழந்தைக்கு வந்து திருப்பி அந்த கடவுளுடைய பர்மிஷன் கேட்டுட்டு, உன்னுடைய குழந்தைக்கு நான் திருமணம் செய்கிறேன் அப்பா அம்மாவா நின்று அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு அதை திருப்பி அதை பண்ணிட்டு தான் நீங்கள் செய்யணும். சில பேர் வந்துங்க தவிட்டுக்கு வாங்கின குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதாங்க. இப்போ என்னன்னா சில பேர் தத்து கொடுத்துட்டு குருமார்கள்கிட்டயோ இல்லை அந்த பூசாரிகிட்ட கொடுத்துட்டு வெளியில் வந்து கோயிலுக்கு வெளியில் வந்து நிற்பாங்க. திருப்பி கொஞ்ச நேரத்திலேயே போயிட்டு தவிடை கொடுத்துட்டு குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. இந்த நிகழ்வு தான் தவிட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறது. சரிங்க, அடுத்து பண வசதியெல்லாம் இந்த மாதிரி வந்து பூசாரிங்களுக்கோ எதுக்கோ ஒரு ஒரு தேங்காய் பழம் கூட வாங்கிட்டு போக முடியாமல் சில பேர் எவ்வளோ கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா, மனதார கோயிலை வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு வந்து விநாயகரை வணங்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு, வீட்டில் யார் வந்து நாத்திகம் பேசினாலும் சரி, நீங்கள் முழு மனதோட உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட வந்து நான் என்னுடைய குழந்தையா உன்னுடைய குழந்தையா நான் கொடுத்துட்றேன், நீ தான் வந்து எனக்கு வழி நடத்தி செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு ஒரு கற்பூரம் பற்ற வச்சுட்டு வேண்டிட்டு விளக்கு போட்டுருங்க வீட்டில். அப்போ இருந்து அந்த குழந்தை வந்து அந்த தெய்வத்தினுடைய குழந்தையாயிடுது இல்லைங்களா. அது வந்து உங்களுக்கு நல்லா வந்து தீர்ப்பை கொடுக்கும். இது வந்து எல்லாருமே யாரெல்லாம் வந்து மனசார வந்து நிறையா குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க, ஒரு பெரியவங்களே ஆகட்டுங்க, ஒரு 50 வயசு 60 வயசானவங்க இந்த மாதிரி கிரக பாதிப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு மீண்டு வரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இதுக்கு தீர்வு கிடைக்குங்க. தத்து கொடுத்து பார்க்கும் பொழுது வீட்டிலும் மன நிம்மதியும் மன நிறைவும் கிடைக்கிது. அப்போ வந்து அந்த தெய்வம் வந்து குடும்பத்தை வந்து வழி நடத்திட்டு செல்லும் பொழுது வந்து வீட்டில் அமைதி, நிச்சயமாக மகிழ்வு இதெல்லாம் கிடைக்கிது. செஞ்சு பாருங்கள், பயன்பெறுங்க. இந்த பதிவு வந்து எல்லாருக்கும் பயன்பெறணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த பதிவு. நீங்கள் எல்லாருக்குமே வந்து பகிர்ந்துக்கலாம். கிரக பாதிப்பு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணுன்னா, ஆண் ஜாதகத்தில் வந்து சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறது பாதிப்புங்க. மற்றதெல்லாம் நான் வந்து பின்னால் இன்னொரு பதிவாக போடுறேங்க. இந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்தீங்க இல்லையா, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.